கவிஞர் சிநேகன் சொல்லியிருக்காரு பாருங்க அவருடைய வயிறு வரிகள்ல. அதனாலதாங்க சொன்னாங்க, உங்களுடைய அலைபேசியை எடுத்து பாருங்கள், மற்ற எல்லா எண்களும் வெவ்வேறு பெயர்களால் அறியப்பட்டிருக்கும், உங்கள் தாயின் எண் மட்டும் அம்மா என்றே பதியப்பட்டிருக்கும்னு சொன்னாங்கங்க. அப்பாங்கிற உறவை மறந்துட முடியுமா? யோசிச்சு பாருங்க நடுவர் அவர்களே. அப்பா சாதாரணப்பட்டவர் இல்லைங்க. அப்பாவோட உழைப்பை நம்ம பெருசா பேசுறது இல்ல. அழகா சொல்லுவாங்க, அம்மாவின் அடிவயிற்று தழும்புக்கு ஈடானவை உழைத்து உழைத்து காய்த்து போன அப்பாவின் உள்ளங்கை காப்புகள்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு பெண் திருமணம் ஆயிட்டு போயிட்டாங்க, அப்பாவை நினைச்சு கவிதை எழுதுறா. எப்படி தெரியுமா? அப்பா அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன்.
அப்பா
அப்பா அவரை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களை பற்றி நினைக்கிறேன். உங்களை பார்க்கும் பொழுதுதானப்பா அவரையே மறந்து விடுகிறேன்னு ஒரு பெண் எழுதுனாங்க. அப்பாங்கிற உறவு சாதாரணப்பட்டதாங்க. பாட்டுல எப்படி சொல்லியிருக்காங்க அப்பாங்கிற உறவை பத்தி? அப்பா கையே புடிச்சு நடனுக்கு என்ன தேய்ச்சதில்ல, கண்ணாடிய பார்த்ததில்ல, அவர் உழைச்சு உழைச்சு தீஞ்சதில்ல, உள்ளங்கையில் ரேகை இல்ல.
ஆக ஆக ஒரே விஷயம், டைம் ஆயிடுச்சு.
நடுவர்களே, ரெண்டே விஷயம் சொல்லிட்டு நானே முடிச்சுட்டோம். சரி நடுவர்களே, அப்படியா நடுவர்களே? ரெண்டு அலோவ் பண்ண மாட்டீங்களா?
அது சொல்லிட்டேன்.
கண்டிப்பா. சரி ஓகே.
இல்லை, அங்கேருந்து தகவல் வந்துருச்சு, அதனால தான் சொல்கிறேன், நானாக சொல்கிறது.
சரி நடுவர்களே, நான் என்ன கேட்குறேன், சும்மா பேசுறாங்கல்ல வார்த்தைக்கு வார்த்தை, எங்களுக்கு மனைவியே வேணாம், எங்களுக்கு வாழ்க்கையே வேணாங்கிறாங்கல்ல. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வீடு ஃபுல்லா நம்ம பணம் கொட்டி வச்சிருந்தா வீடு மங்களம்னு கிடையாதுங்க. அந்த குடும்பத்துல ஒரு குழந்தை தவழணுங்க. வள்ளுவன் சொல்றான், மங்களம் என்ப மனைமாட்சி மங்களம் மற்ற அதை நன்கலம் நன்மக்கட்பேருன்னு சொல்றாங்கன்னா உங்களுக்கு தான் பிடிக்கலல்ல, குடும்பமே பிடிக்கலல்ல, அப்புறம் எதுக்கு பெண் குழந்தை பெத்து கொடுன்னு எதுக்கு கெஞ்சுறீங்க?
நாங்கள் எங்கே கஞ்சின வந்து பிறந்துருச்சு.
எதுக்கு கெஞ்சுறீங்க? வந்து ஒரு பெண் குழந்தை வேணுமா, ஒரு பெண் குழந்தை வேணுமான்னு எதுக்கு கெஞ்சுறீங்க நடுவர் அவர்களே? எப்படி தெரியுமாங்க இவங்க பெண்களை மடக்க பாக்குறாங்க? காட்டு நீங்க மகிழ்ச்சியை பணத்துல தேட வேணாம். மஞ்சுநாதன் சேட்டா ட்ரௌசர்ல இருக்க 1.5 லட்சம் ரூபாய் பணத்துல தேட வேண்டாம். மகிழ்ச்சியை சின்ன சின்ன விஷயத்துல தேடி பழகுங்க. மகிழ்ச்சிய சின்ன சின்ன விஷயத்துல தேடி பழகுங்க. ஒரு குழந்தைக்கு எது தெரியுமா மகிழ்ச்சி? பொம்மையோட விளையாடுறதுல இருக்கு மகிழ்ச்சி. உண்மையா இல்லையாங்க? ஒரு இளைஞனுக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி? பொம்மை மாதிரி ஒரு பொண்ணை பாக்குறதுல இருக்கு மகிழ்ச்சி. ஒரு கணவனுக்கு என்ன தெரியுமா இருக்கு மகிழ்ச்சி? தான் மனைவி அதிகம் பேசாத பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி. ஒரு மனைவிக்கு என்ன தெரியுமா மகிழ்ச்சி? தான் புருஷன் எது சொன்னாலும் தலையாட்டுகிற தலையாட்டி பொம்மையா இருக்கணுங்கிறதுல இருக்கு மகிழ்ச்சி. வயதான தாத்தா பாட்டிக்கு என்ன தெரியுமாங்க மகிழ்ச்சி? தானே பொம்மைகளாகி தன்னுடைய பேர குழந்தைங்களுக்கு விளையாட்டு காட்டுறதுல இருக்கு மகிழ்ச்சி. 1000 கோடி சொத்து தேவைதான். எதிரணிக்கு நல்லாவே தெரியும். சொத்தால சமீப வருஷங்களா கிட்டத்தட்ட 3 வருஷமா நான் எவ்வளவு டிப்ரெஷன்ல இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். உண்மையா இந்த விஷயம் வெளியில வந்தாலும் பரவாயில்லன்னு தைரியத்தோட தான் சொல்றேன். ஏன்னா ரொம்ப பொறுமையோட இருந்துதான் இன்னைக்கு சொல்றேன். எங்க அத்தை மாமா பாத்தீங்கன்னா 2 பேருமே ஸ்கூல் ஹெச்எம்மா இருந்து இறந்தவங்க. எங்க அத்தை மாமாவுக்கு குழந்தைங்க கிடையாது.
அத்தை இறந்து எங்க வீட்டு வாசப்படியில கிடக்குறாங்கங்க. எங்க மாமா ஒரு ஸ்கூல் ஹெச்எம், ஆனா 73 வயசு ஆயிடுச்சு, கண் பார்வை சரியா தெரியல. எங்க அத்தைக்கும் மாமாக்கும் ஏகப்பட்ட சொத்து. என் குழந்தையில இருந்து நான் அந்த வீட்டுல வளர்ந்துட்டு இருக்கேன். இவங்க தான் சொந்த பந்தமானு தெரியாதவங்களாம் அன்னைக்கு வீட்டு வாசப்படியில வர்றான். நான் தான் உனக்கு சித்தப்பா முறை, நான் தான் உனக்கு மாமா முறைன்ட்டு வர்றாங்க. எதுக்கு? வாழும் போது அவங்களுக்கு ஒரு பச்சை தண்ணி கூட கொடுக்காதவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட சொத்துல உரிமை கேட்டு வர்றாங்க. ஏன்னா குழந்தை இல்ல, ஏன்னா குடும்பத்துக்குள்ளேயே ஒரு புள்ளைய எடுத்து வளர்த்துட்டாங்க. வெளி புள்ளைனா ஈஸியா என்ன வேணா பண்ணிருக்கலாம். வர்றாங்க சொந்த பந்தம். சிலர் பணத்துக்காக ஒருத்தவங்க செத்ததுக்கு அப்புறம் வீடு தேடி வர்றாங்க. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம கிட்ட இருக்க பணத்துக்காகவும் தேவைக்காகவும் வர்றவன் சொந்தமே கிடையாது. ஆனா எது தெரியுமா சொந்தம் நான் சொல்ல வர்றேன்? எங்க அத்தை வீட்டுக்கு முன்னாடி கிடக்குறாங்கங்க, உடல்ல உயிர் இல்லாம கிடக்குறாங்க. எங்க மாமா கண் பார்வையற்று தள்ளாடி நடந்து வந்து எங்க அத்தையோட முகத்தை அப்படியே கைகளால தொட்டு பார்த்து தடவி அந்த கன்னத்துல கொஞ்சி கொஞ்சி முத்தம் கொடுத்துட்டு, கலா என் செல்லமே, என் தங்கமே, நீ இல்லையே, நீ என்னை விட்டு போறியேன்னு சொல்லி முத்தம் கொடுத்த அந்த கடைசி சொந்தம் தந்த முத்தத்தை தான் எங்க அத்தை எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா, உண்மையா சொல்றேங்க, காசுக்காக வர சொந்தம் சொந்தமே கிடையாது. காசே இல்லைனாலும் சில சொந்தம் இருக்கும், அதுதான் உண்மையான சொத்து பத்தி என்ற தீர்ப்பை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் வாய்மொழி கேட்ட நல்லுள்ளங்களுக்கும் மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, நேரம் கொடுக்க முடியும்.